சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் அதிகாரம் மூன்று. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாயிருந்தது. அது ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னதுண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை, நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். அவனும் புசித்தான். அப்பொழுது அவர்கள் இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு அரை கச்சைகளை உண்டு பண்ணினார்கள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சன்னதிக்கு விலகி தேவ தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளித்து கொண்டார்கள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு நான் நிர்வாணியாய் இருப்பதினால் பயந்து ஒளித்து கொண்டேன் என்றான். அப்பொழுது அவர், நீ நிர்வாணி என்று உனக்கு அறிவித்தவன் யார்? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தாயோ என்றார். அதற்கு ஆதாம், என்னுடனே இருக்கும்படி தேவரீர் தந்த ஸ்திரீயானவள் அவ்விருட்சத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள், நான் புசித்தேன் என்றான். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். ஸ்திரீயானவள், சர்ப்பம் என்னை வஞ்சித்தது, நான் புசித்தேன் என்றாள். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய்.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். அவர் ஸ்திரீயை நோக்கி, நீ கர்ப்பவதியாய் இருக்கும்போது உன் வேதனையை மிகவும் பெருக பண்ணுவேன். வேதனையோடே பிள்ளை பெறுவாய். உன் ஆசை உன் புருஷனை பற்றி இருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்ளுவான் என்றார். பின்பு அவர் ஆதாமை நோக்கி, நீ உன் மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுத்து புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு விலக்கின விருட்சத்தின் கனியை புசித்தபடியினாலே பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வருத்தத்தோடே அதன் பலனை புசிப்பாய். அது உனக்கு முள்ளும் குறுக்கும் முளைப்பிக்கும். வெளியின் பயிர் வகைகளை புசிப்பாய். நீ பூமியிலிருந்து எடுக்கப்பட்டபடியால் நீ பூமிக்கு திரும்ப மட்டும் உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பாய். நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்றார். ஆதாம் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான். ஏனெனில் அவள் ஜீவன் உள்ளோருக்கெல்லாம் தாயானவள். தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களுக்கு உடுத்தினார். பின்பு தேவனாகிய கர்த்தர், இதோ மனுஷன் நன்மை தீமை அறியத்தக்கவனாய் நம்மில் ஒருவரைப் போலானான். இப்பொழுதும் அவன் தன் கையை நீட்டி ஜீவ விருட்சத்தின் கனியையும் புசி பறித்து புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு செய்ய வேண்டும் என்று அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போம் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலிருந்து நாம் அநேக ஆவிக்குரிய சத்தியங்களை படிக்கிறோம். மனிதனுடைய வீழ்ச்சியை குறித்து பார்க்கிறோம். அது மாத்திரமில்லாதபடிக்கு இதனுடைய வீழ்ச்சியினுடைய ஆவிக்குரிய அவனுடைய சன்மார்க்க பாதிப்புகள் எல்லாவற்றையுமே இந்த இடத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்திலிருந்து நான் ஒரு எட்டு குறிப்புகளை உங்கள் மத்தியிலே வைக்கும்படியாக விரும்புகிறேன். முதலாவது காரியம், ஆதாமுடைய அந்த சுயாதீனம் சித்தம், சுயாதீன சித்தம் பாதிக்கப்பட்டது.
அந்த சுயாதீன சித்தத்தை தேவன் கொடுத்து அதோடு கூட பொறுப்பையும் கொடுத்திருந்தார். அவன் இந்த கனியை புசித்ததினால் அந்த சுயாதீனத்தை, சுய சித்தத்தை, சுயாதீன சித்தத்தை அவன் தவறாக உபயோகப்படுத்தி அதனுடைய பெரிய பாதிப்புக்கு உள்ளானதை நாம் பார்க்கிறோம். அதோடு கூட அவனுடைய பொறுப்பிலும் அவன் தவறிவிட்டான். இரண்டாவது காரியமாக இங்கு நாம் சர்ப்பத்தினுடைய தந்திரமான கவர்ச்சிகரமான இந்த சோதனையை நாம் பார்க்கிறோம். எவ்விதமாக இந்த சோதனையின் மூலமாக சத்தியத்தை அவன் திரித்து காண்பித்து பாவத்தில் வீழ்த்துகிற அவனுடைய அந்த தந்திரமான செயலை நாம் பார்க்கிறோம். இதன் மூலமாக கற்றுக்கொள்ளக்கூடிய நாம் பாடம் என்னவென்றால், பாதி உண்மை பாதி பொய் என்ற விதமாக அவன் இந்த இடத்தில் சோதிக்கிறான். ஆகவே நாம் எப்பொழுதும் சாத்தானுடைய தந்திரங்களை, பொய்களையும் மாயையும் அடையாளம் கண்டுகொண்டு தைரியமாக அவனுக்கு எதிர்க்க நிற்க வேண்டிய அவசியத்தை இது உணர்த்துகிறதாக இருக்கிறது. மூன்றாவதாக, கீழ்ப்படியாமை அதனுடைய விளைவுக்குள் வழிநடத்துகிறது என்பதை பார்க்கிறோம். தேவன் தெளிவாக நன்மை தீமை அறியும் கனியை புசிக்க கூடாது என்று சொல்லியிருந்தார். அப்படி புசிக்கும் பொழுது என்ன நடக்கும் என்பதையும் குறித்து சொல்லியிருந்தார். இவ்விதமாக இவைகள் சொல்லப்பட்டிருந்தும் அவர்கள் அதை தேவனுடைய கட்டளையை அவர்கள் நம்பி அதற்கு கீழ்ப்படிய அவர்கள் தவறிவிட்டார்கள். அதனால் இவருடைய கீழ்ப்படியாமையானது என்ன விதமான விளைவை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். தேவனை விட்டு அவர்கள் பிரிக்கப்பட்டார்கள், வெட்கத்துக்குட்பட்டார்கள், பாடுகள், மரணத்துக்குட்பட்டார்கள். இது ஒரு பாவத்தினுடைய பயங்கரத்தை, சீரியஸ்னஸ் ஆஃப் சின். அது மாத்திரமல்ல, தேவனுடைய சித்தத்துக்கு ஒரு மனிதன் விலகி போகும் பொழுது அதில் இருக்கிற ஆபத்தை குறித்தும் பேசுகிறதாக இருக்கிறது. நான்காவதாக ஷேம் அண்ட் கில்ட், வெட்கமும் அதனால அவர்கள் குற்ற உணர்வு உள்ளவர்களாய் மாறினார்கள். அதாவது இந்த கனியை அவர்கள் புசித்த பின்பாக அவருடைய நிர்வாணத்தை உணர்ந்து அங்கே ஒருவருக்கொருவர் அங்கே நிர்வாணத்தை பார்க்கக்கூடாதபடிக்கு அத்தி இலைகளை கொண்டு தங்களுக்கு உடைகளை ஏற்படுத்துகிறார்கள். அது மாத்திரமல்ல, தேவனிடத்திலிருந்தும் அவர்கள் தங்களை ஒழித்து கொள்ள பார்க்கிறார்கள். இது என்னத்தை காண்பிக்கிறது என்று சொன்னால், இந்த பாவமானது அவளுக்குள்ளாக வெட்கத்தை உண்டாக்குகிறது. வெட்கத்தோடு கூட ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது.
பாவம் எப்பொழுதுமே உறவை பாதிக்கிறது. ஒருவருக்கொருவர் கொண்டிருந்த அந்த உண்மையான கள்ளங்கபடற்ற உறவை பாதித்தது. தேவனிடத்திலிருந்தும் கொண்டிருந்த உறவை அது பாதித்ததை நாம் பார்க்கிறோம். ஐந்தாவதாக தேவனுடைய நீதியையும் இரக்கத்தையும் நாம் பார்க்கிறோம். தேவன் ஆதாம் மே ஏவாள் மேல் பாம்பில் மேலும் கூட அவர் இவ்விதமாக இங்கு அவர்களுக்கு கீழ்ப்படியாமல் போன பின்பாக ஐந்தாவதாக நாம் தேவனுடைய இரக்கத்தையும் அவருடைய நீதியையும் நாம் பார்க்கிறோம். இந்த இடத்தில் தேவன் நீதி உள்ளவராக செயல்படுகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆகவே தேவன் இங்கு தண்டனையை, நீதியை, நியாய தீர்ப்பை அங்கு சொல்லுகிறார். ஆனால் இவ்விதமாக ஆதாம் ஏவாள் மேல் சொன்ன பின்பாகவும் கூட அவர்களுக்கு இரக்கத்தை காட்டுகிறதை பார்க்கிறோம். அவருக்கு அவர்களுக்கு மன்னிப்பை காட்டுகிறதை பார்க்கிறோம். அதாவது வரும் நாட்களில் அவர்கள் பெறப்போகிற மீட்பை குறித்து ஆண்டவர் அந்த ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இங்கு தேவனுடைய குமாரனை இங்கு அனுப்பும்படியாக தேவன் அந்த ரட்சிப்பின் திட்டத்தின் ஆரம்ப காரியத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். வேதத்தில் ரட்சிப்பினுடைய ஆரம்ப நற்செய்தி இதுவாக இருக்கிறது. ஆகவே இங்கு நாம் தேவனுடைய நீதியையும் அவருடைய இரக்கத்தையும் நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக ஆறாவதாக இந்த பாவத்தினுடைய விளைவை, அதனுடைய தாக்கத்தை நாம் பார்க்கிறோம். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் ஆதாம் ஏவாள் மாத்திரமல்ல, அவர்களுடைய பாவம் இந்த உலகத்துக்கு வேதனையும் சஞ்சலத்தையும் வருத்தத்தையும் ஏன் மரணத்தையும் கொண்டு வந்தது. ஆகவே ஆறாவதாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் என்னவென்றால், பாவம் என்பது ஒரு சிறிய குறுகிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துகிறது அல்ல. இது பரந்து விரிந்த அளவில் பெரிதான பாதிப்பை ஏற்படுத்துகிற ஒன்று என்பதை குறித்து நாம் எண்ணி பாவத்திற்கு எப்பொழுதும் பயப்படுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். ஏழாவதாக, மனிதன் தன்னுடைய குற்றத்தை அவன் ஏற்றுக்கொள்ள மறுக்கிற நிலையையும் அதற்கு பதிலாக மற்றவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிற அந்த குணத்தையும் வெளிப்படுத்துகிறது. ஆதாம் ஏவாளை குற்றம் சாட்டினான், ஏவாள் சர்ப்பத்தை குற்றம் சாட்டினாள்.
தங்களுடைய தவறை, தங்களுடைய பொறுப்பில் தவறிவிட்டோமே என்ற அந்த காரியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை. இது நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் தேவனிடத்தில் நம்முடைய தவறுகளை, குற்றங்களை ஒத்துக்கொள்ளுகிற மனப்பான்மை எவ்வளவு அவசியம் என்பதை காண்பிக்கிறது. ஆகவே நாம் மற்றவர் மேல் குற்றம் சாட்டுவதை விட நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம்முடைய காரியங்களை சரி செய்வது எவ்வளவு அவசியம் என்பதை காண்பிக்கிறது. அது மாத்திரமல்ல, நம்முடைய செயலுக்கு நாம் பொறுப்புள்ளவர்களாக அதற்குரிய காரியத்தை நாம் ஏற்றுக்கொள்வது மிக அவசியம். அதற்குரிய குற்றத்தை, தவறை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இதன் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். எட்டாவதாக தேவனுடைய அந்த ரட்சிப்பின் திட்டத்தை பார்க்கிறோம். ஆதியாகமம் மூன்றாவது பதினைந்தாவது வசனத்தில் இந்த பாவத்தினுடைய அகோரம், பாவத்தினுடைய வீழ்ச்சி, பாவத்தினுடைய விளைவுகள் பரிகரிக்கப்படக்கூடிய அந்த மகத்துவமான திட்டத்தை தம்முடைய குமாரன் மூலமாக அவர் நிறைவேற்றப் போகிறார் என்பதை குறித்தும், அந்த திட்டத்தில் முழுமையான ஒரு வரைபடத்தை நாம் பார்க்கிறோம். தெய்வகுமாரன் மூலமாக சாத்தான் முற்றிலுமாக பரிகரிக்கப்படுவான் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மூன்றாவது அதிகாரத்தில் விழுந்து போன மனிதனுடைய தன்மையையும், அவன் பொறுப்பிலிருந்து விலகி போனவனாக, அவன் தவறி போனவனாக, குற்றவாளியாக மாறி போனதையும், ஆனாலும் தேவனுடைய அன்பும் இரக்கமும் இதில் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்பதை குறித்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. தொடர்ந்து நாம் அடுத்த நாளில் அடுத்த அதிகாரத்தை பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.